வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இந்த மாதத்திற்கான ராசி பலன்களை தெரிந்து கொள்ளலாம். டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் எந்தெந்த ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க இருக்கின்றார்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக கிரகங்களின் அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாக நீண்ட காலம் தங்கியிருந்து பலன் கொடுக்கக்கூடிய ராகு, கேது, சனி, குரு இந்த நான்கு கிரகங்களும் எப்படி பிளேஸ்மெண்ட்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ஒன்றரை வருடம் பயணிக்கக்கூடிய ஒரு ராசியில் பயணிக்கக்கூடிய கிரகங்கள். அவர்கள் எப்போவுமே வக்கரமாக பின்னோக்கி பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் தான். ராகு கும்பத்திலையும் கேது வந்து சிம்மத்திலும் இருக்கின்றார்கள். சனி குருவை பொறுத்த வரைக்கும் சனி இது வரைக்கும் மீனத்தில் தான் இருக்கார். மீனத்தில் வக்கரமாக இருக்கார். அவர் இப்போ தான் வக்கர நிவர்த்தி அடைகின்றார். அதாவது இந்த மாத கடைசியில், போன மாத கடைசி நவம்பர் கடைசியில் அவர் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. அதன் அடிப்படையில் இனிமேல் வந்து முன்னோக்கி தான் பயணம் செய்வார் மீனத்தில். அது ஒரு சிறப்பு தாங்க. ஏன்னா குருவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் மிதுனத்திலேருந்து அதிசார பயிற்சியாக கடகத்துக்கு வந்தவர். இப்போ குரு வக்கரம் அடைகின்றார். வக்கரம் அடைந்து மீண்டும் மிதுனத்துக்கே அவர் வந்து பயணம் மேற்கொள்கின்றார். இந்த மாதம் ஆறாம் தேதி மிதுனத்துக்கு நோக்கி பயணம் செய்வாருங்க. இந்த கடைசி இந்த மாத கடைசியில் பார்த்தீங்கன்னா சனி, குரு, புதன் இந்த மூன்று கிரகங்களும் வக்கரமாக இருந்துச்சு. அதன் அடிப்படையில் நான் சொல்லியிருந்தேன் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழல் இருக்கும். எஸ்பெஷலி வந்து விபத்துக்கள் அந்த மற்றும் மழை சார்ந்த அமைப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு பெரிய அளவுக்கு இம்பாக்ட் இல்லை. பட் இலங்கையிலலாம் பெரிய வெள்ளம் இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. பட் தமிழ்நாடு மக்களும் இந்த இந்த மாத காலகட்டத்திலும் கொஞ்சம் கவனமாகவே இருக்க வேண்டும். ஏன்னா இப்போ தான் வக்கர நிவர்த்தி அடைந்திருக்கின்றார்கள். மற்றும் இந்த மாதத்தில் பெரிய அளவுக்கு பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து கொஞ்சம் பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து அவ்வளோ நல்லா இல்லை. செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் நல்லா இருந்தாலும் கூட பல்வேறு கிரகங்கள் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. ஒரே ராசி கட்டத்தில் அதிகமான கிரகங்கள் இருப்பது வந்து எப்போவுமே வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு பாதுகாப்பு உணர்வு இருக்கணும் அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடியதாகவே இருக்குங்க. குரு வந்து அதன் அடிப்படையில் ஆறாம் தேதி வக்கரமாகவே கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சி அடைந்துருவார். ஏழாம் தேதி புதன் துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கும், செவ்வாய் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கும் பயிற்சி அடைவார். அதேபோல் மாத பயிற்சியை மேற்கொள்ளக்கூடிய சூரியன் பதினாறாம் தேதி விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு பயிற்சி அடைவார். சுக்கிரன் இருபதாம் தேதி விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு பயிற்சி அடைகின்றார். அதேபோல் புதன் வந்து இரண்டாவது முறையாக, அதாவது துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு போகிற புதன் அடுத்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சி அடைகின்றார். இது மாதிரி பயிற்சிகள்லாம் இந்த மாதம் நடக்க இருக்கின்றன. இதுதான் கிரகங்களோட பொதுவான அமைப்பு. இது இல்லாமல் இந்த மாதத்துக்கு எப்படிப்பட்ட தன்மைகள் பொருந்தியதாக இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க போகின்றார்கள் என்பதை பார்க்கலாம். பொதுவான அடிப்படையில் இந்த மாதம் வந்து விபத்துக்கள் சார்ந்த கவனம் தேவை அதிகமாக இருக்கும். ஏன்னா விருச்சிகத்தில் இன்னும் இந்த ஃபஸ்ட் ஆஃப் வரைக்குமே அதிகமான கிரகங்கள் இருக்கின்றன. இந்த பதினாறாம் தேதி வரைக்குமே அதிகமான கிரகங்கள் இருக்கிறதுனால நிறைய வந்து விபத்துக்கள் சார்ந்த பாதுகாப்பு உணர்வு கவனம் இருக்கணும். தீவிரவாத நடவடிக்கைகள்லாம் அதிகமான கவனம் இருக்கணும். பாதுகாப்பு உணர்வு, ஆரோக்கிய கவனம் வந்து எல்லாருக்குமே இந்த மாதம் கொஞ்சம். ஏன்னா விருச்சிகத்தில் வந்து அதிகமான கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில், ஏன்னா உங்களுக்கு தெரியும் காலச்சக்கரத்தில் எட்டாம் வீடு தான் விருச்சிகம். அதில் வந்து அதிகமான கிரகங்கள் சேர்ந்திருக்கிறப்ப உறுதியாக வந்து பாதுகாப்பு உணர்வு அப்படிங்கிறது எச்சரிக்கை உணர்வு அதிகமாக இருக்கணும். அதே போல் தனுசுக்கு நிறையா கிரகங்கள் பயிற்சி அடைகின்றார்கள் இந்த மாதத்தில். அதன் அடிப்படையில் நம்ம வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த பொதுவான அடிப்படையில் எந்தெந்த துறைகள் வந்து நிறைய பலன்கள் கொடுக்கும்னா பாதுகாப்புத்துறை பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த துறைகளில் பணியாற்றக்கூடியவர்கள், மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்கு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ், ரிசர்ச் ஓரியன்டாக இருக்கக்கூடிய, டீச்சிங் துறையில், இந்த டெக்ஸ்டைல், ஹாஸ்பிட்டாலிட்டி, ரசாயனம், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கவங்களுக்கு, வெளிநாடு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு ஓரளவு முன்னேற்றமான ஒரு கால சூழ்நிலையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த இந்த துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு உறுதியாகவே நல்ல பலன்கள் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரிப்பேரிங் அண்ட் மெயின்டெனன்ஸ் துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டுது.
ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை இந்த மாதம் அனுபவிக்க இருக்கின்றார்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். குறிப்பாக பார்க்குறப்ப முதல்ல மேச ராசி எடுக்கிறப்ப மேச ராசிக்கு அவங்களுக்கு ஏழரை சனி இருக்கக்கூடிய கால சூழல் தான். சனி வந்து இப்போ இது வரைக்கும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார், வக்கரமாக இருந்தவர். அதன் அடிப்படையில் சனி பன்னெண்டில் இருக்கிறதுனாலையும் பொதுவான அடிப்படையிலும் பொதுவாகவே மேச ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்று வெளி மாநில வெளிநாடு தொடர்புகளை வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் பேரில் ஏதாவது இன்சூரன்ஸ் நீண்டகால முதலீடுகளை வச்சுக்கிறது நல்லதுங்க. அது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றாக இருக்குது. அதே போல் ஏதாவது முதியவர்களுக்கு கண்டிப்பாக உணவு, ஏதாவது வயசானவங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஆஃபரிங் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட்ஸை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அதே போல் வந்து இந்த மாதம் வந்து வாகனம், வண்டி வாகனம் விபத்துகள் கவனமாக இருக்கணும். இந்த மாதம் மேசராசி வந்து ஃபஸ்ட் ஹாஃபும் ரொம்ப கவனமாகவே இருக்கணும். செகண்ட் ஹாஃப் என்ன தான் செவ்வாய் ஆட்சியாக இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து இந்த மாதமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்ட சூழல் தான். பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் மேசராசிக்காரர்கள் கவனமாக தான் இருக்கணும். எஸ்பெஷலி அவங்களுக்கு வந்து குருவும் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் மிதுனத்துக்கே வந்துடுறாரு இது வரைக்கும். அதன் அடிப்படையில் பொதுவாக அந்த காதல் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். மற்றும் குழந்தைகள் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஏதாவது பண்ணிங்கன்னா உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். திருமணம் சார்ந்த முயற்சிகள் மேற்கொள்ளலாம், உங்களுக்கு அதில் எதுவும் ப்ராப்ளம் இருக்காது. திருமணம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு கேஸ்ட் கொஞ்சம் தூரம் அமைப்பாக இருந்தால் நல்ல ஒரு பலன், அவங்க வந்து வெளி மாநில வெளிநாடு தொடர்புகள் இருந்தாங்கன்னா பலன் கொடுக்கும். இல்லைன்னா திருமணம் கூட அடுத்த மாதம் வரைக்கும் தள்ளி வைக்கிறது நல்லதுங்க. ஏன்னா என்னதான் ஏழாம் இடத்துல புதன் இருந்தாலும் ஏழாம் அதிபதி மறையக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் தூர அமைப்பில் இருக்கக்கூடிய திருமண பந்தம் பாசிபிலிட்டிஸ்னால் மேற்கொள்ளலாம். மற்றபடி நல்ல ஒரு வசதி வாய்ப்பு செல்வ செழிப்புக்கு இந்த மாதம் முன்னேற்றமான தன்மைகள் இருக்கான. அதான் உங்களோட கேட்டகரி, உங்களோட எபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் அரசு அரசியல் துறை துறைகள் இருந்தாலும் வெளிமாநில வெளிநாடு தொடர்புகள் இருந்தாலும் நிச்சயமாக எக்ஸ்போர்ட் ரிலேட்டடான பிஸ்னஸ்லாம் பண்ணிங்கனாலும் ரியல் எஸ்டேட் ஓரியன்டான பிஸ்னஸ்லாம் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது பொதுவான இண்டிகேஷன்ஸ் இருக்குது. ஆனாலும் உங்களுக்கு எதுலெல்லாம் கவனம் இருக்குன்னா சகோதர அடிப்படையில் பயணம் இருக்கும், அலைச்சல் இருக்கும், வேலையில் டிஸ்டர்பன்சஸ் எல்லாம் இருக்கும், மற்றும் வந்து வீசிங் ட்ரபிள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, காதலில் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த இஷ்யூஸ்லாம் இருக்குங்க. அடுத்ததாக ரிஷபராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதம் கிடைக்க போகு போகுது அப்படின்னு பார்க்கலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவான அடிப்படையில் எல்லா கிரகங்களும் பிளேஸ்மெண்ட்ஸ் நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த மாதம் திருமணம் அமைப்பு நல்லா இருக்குது அப்படின்னு நான் போன மாதமே குறிப்பிட்டிருந்தேன். திருமணம் சார்ந்த முயற்சிகள் வந்து பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் தாயோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து குடும்ப ஆரோக்கிய முன்னேற்றங்கள்லாம் பார்க்கலாம். குரு வந்து மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து இப்போ வந்து மிதுனத்தை நோக்கி நகர்றதுனால முன்னேற்றங்களை பார்க்கலாம். வேலை சார்ந்த முயற்சிகள் உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக நீங்கள் வந்து ஒரு கூட்டமைப்பின் அடிப்படையில் செயல்படக்கூடிய காலமாக இருக்குங்க. கூட்டமைப்பின் மூலமாக செயல்படணும். இன்னொன்று நீங்களும் வாகனம் சார்ந்த கவனங்கள் தேவை இருக்குது அப்படிங்கிறத சுட்டிக்காட்டுது. குழந்தைகள் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் உங்களுக்கு பலன் கொடுக்கும். நீங்களும் வெளிமாநிலம் வெளிநாடு முயற்சிகள் அரசு தொடர்புகள் இருந்தால் உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு எதுனா பணம் காசு கொடுக்கல் வாங்கல இந்த மாதம் கவனமாக இருக்கணுங்க. கொடுத்தீங்கன்னா அதில் வந்து நிறையா திரும்பி வாங்குறதுல பிரச்சனைகள் இருக்கும். அதே போல் உங்களுக்கும் காதல் அமைப்பில் அந்த பெரிய அளவுக்கு சக்ஸஸ் இருக்காது. இப்போ தான் முதல்ல குழந்தைகள் பிறக்கணுங்கிற அமைப்பில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஏற்கனவே குழந்தைகள் இருந்துச்சுன்னா அவங்க சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதெல்லாம் முயற்சிகள்லாம் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு வந்து மொத்தத்தில் வந்து இந்த மாதம் வந்து ஒரு மற்றவரை டிபெண்ட் பண்ணி செயல்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இல்லை நீங்கள் ஒரு மேனேஜர் லெவல் பொசிஷனாக, டீம் லீடராக, கன்சல்டண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பலன்களை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். திருமண முயற்சிகள் பலன் கொடுக்கும். அடுத்து மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மறுபடியும் குரு வந்து மிதுனத்துக்கே வர இருக்கின்றார். அதான் திருமணம் சார்ந்த முயற்சிகள் எப்பொழுதுமே உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஆனால் என்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு தகுந்த மாதிரி ஒரு ம ஒரு திருமண அமைப்பு வரதில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இந்த திருமண யோகம்லாம் இருக்கும், ஆனால் வரக்கூடிய வரன்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி வரக்கூடிய இதில் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். அதே போல் மனைவியோட ஆரோக்கிய குணம்லாம் கொஞ்சம் பார்த்துக்கக்கூடிய ஒரு கால சூழல் தான். உங்களை பொறுத்தவரைக்கும் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய காலம். மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அரசு அரசியல் முயற்சிகள் இதிலெல்லாம் இருக்கவங்களுக்குலாம் பலன் கொடுக்கக்கூடியதாக கால கட்ட சூழல் தாங்க இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை சார்ந்த முன்னேற்றம் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தெரியுது. உங்களுக்கு இந்த த்ரோட் பெயின்லாம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா ஏற்கனவே சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சு ஆறாம் இடத்துல வந்தார், அஞ்சாம் நீச்சம் அடைஞ்சார், அப்புறம் ஆறாம் இடத்துல வர்றாரு. மூன்றாம் அதிபதியும் சூரியனும் உங்களுக்கு மறைகிறாரு. அதன் அடிப்படையில் த்ரோட் பெயின்லாம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. கவனமாக இருக்கணும். சில இட இடமாற்றம், அலைச்சல், பயணம் இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் பாசிபிலிட்டிஸ் உண்டு. வீடு சார்ந்த முயற்சிகள்லாம் மேற்கொள்ளலாமா அப்படின்னா இப்போதைக்கு அது சம்மந்த வீடு மாற்றம் வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். வேறு வாடகை சம்மந்தப்பட்ட வீடுகளுக்கெல்லாம் போகலாம். புதுசாக வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெல்லாம் இப்போதைக்கு கொஞ்சம் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிறது நல்லது தாங்க. மற்றபடி வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஈடுபாடுகள்லாம் பலன் கொடுக்கக்கூடியதாகவே இருக்குது. குறிப்பாக அந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து உழைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. எந்த அளவுக்கு கடினமாக உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பலன்கள் இருக்கும். கடன் சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். அது சம்மந்தப்பட்ட ஏற்கனவே கடன் வாங்கி புதுசாக கடன் இல்லாதவங்களுக்கு வாங்கக்கூடிய ஒரு தூண்டுதல் ஏற்படும். இருக்கவங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட ஒரு மன குழப்பம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அதுபோல் இந்த வாகனம் சம்மந்தப்பட்ட அவங்களுக்கும் கொஞ்சம் கவனம் தேவை இருக்குது. இது மாதிரி வழக்குகள் பிரச்சனைகள் எதிர்கொள்ள இருக்கவங்களுக்கும் அவங்களுக்கும் இஷ்யூஸ் இருக்குது. ஆனால் திருமண முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் வந்து வரதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். நிறையா திருமண வந்து மேட்சிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதை சார்ந்து நீங்கள் முடி முடிவெடுத்துக்கொள்ளலாம். ஓரளவு மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து ஓரளவு சிறப்பு. ஆனால் என்னென்னா எந்த அளவுக்கு வேலையில் இன்வால்வாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்க வந்து சாதிக்க முடியும் அப்படிங்கிறத சுட்டி காட்டக்கூடிய காலம் தான். கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களும் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு இது இப்போ தான் அஷ்டம சனி முடிந்த காலமாக இருந்தாலும் கூட அவங்களுக்கு வந்து இது இது வரைக்கும் சனி வந்து வக்கரமாக இருந்தார். இப்போ வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. அது ஒரு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு கால சூழல் தாங்க இருக்குது சனி. அதனால் ஒரு புதுசாக திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். மனைவி சார்ந்த டெவலப்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கும். அதே போல் வெளி மாநிலம் வெளிநாடு தொடர்புகள் இருந்தால் நல்லாயிருக்கும். வேலை சம்மந்தப்பட்ட முன்னேற்றங்கள்லாம் அவங்களுக்கு தென்படும். நிறையா வந்து பாசிபிலிட்டிஸை இனிமேல் பார்க்கலாங்க கடகராசி. இது வரைக்கும் அவங்க பெரிய அளவுக்கு பார்க்கல. ரெண்டு வருஷமாக சிரமப்பட்டாங்க. இப்போவும் சனி பயிற்சி முடிஞ்சும் ஒரு வருஷமாக வந்து அவங்களுக்கு இந்த சனி பயிற்சி ஆகி இந்த காலகட்டத்தில் ஒரு ஆறு ஏழு மாதமாக பெரிய அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் அவங்க பார்க்கல. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்பாங்க அப்படிங்கிறது தெரியுது. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு இந்த பன்னெண்டு மறையிற வரைக்கும் இந்த வேலையில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸே இருக்குங்க. அவங்க வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய வேலை அமைப்புகள் தான் அதிகமாக இருக்கும். பொதுவாக வேலை பார்க்குறவங்களுக்கு கடன் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கால சூழல் எடுக்கும். ஆனாலும் இது வரைக்கும் அவங்க சந்தித்த பிரச்சனைகளுக்கு இப்போ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. குழந்தை சார்ந்து புதுசாக குழந்தை பேர் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காதல் கை கூடக்கூடிய ஒரு கால சூழல் இருக்குங்க. அதே போல் வந்து அவங்களுக்கு வந்து குடும்பம் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்துக்கணும். மற்றபடி வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவே இருக்கும். வேலையில் வந்து கொஞ்சம் தூர அமைப்பில் டிஸ்டர்பன்சஸ் இருந்தாலும் கூட இந்த மாத கடைசியில் வந்து பதினஞ்சாம் தேதிக்கு மேலேயே வந்து கிரகங்கள் வந்து ஆறாம் இடம் நோக்கி அவங்களுக்கு நகர்றதுனால நிச்சயமாக வேலை சார்ந்த முயற்சிகள் வந்து அவங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கடந்த காலத்தை காட்டிலும் அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. பொதுவாக கடகராசியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லியிருந்தோம், ஆண்னா பெண்ணு, பெண்ணுன்னா ஆண்கள், இந்த விஷயங்களில் கொஞ்சம் வந்து அதாவது அந்த விஷயங்களில் பொதுவாக திருமணமானவர்களாக இருந்தாலும் கூட ரிலேஷன்ஷிப் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கால சூழல் தாங்க இருக்குது. அடுத்ததாக சிம்மராசி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் அஷ்டம சனி கால சூழல் தான். இது சனி வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கின்றார். அவங்களுக்கு கண்டிப்பாக வேலை, ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் ரொம்ப கவனமாகவே இருக்கணுங்க. அதே போல் பார்த்திங்கன்னா மனைவி சார்ந்த பலன்கள் அவங்களுக்கு ஓரளவு நல்லா தான் இருக்குது. விபத்து சார்ந்த கவனம் அவங்களுக்கு தேவை இருக்குது. வீடு சார்ந்த முயற்சிகள் அவங்க மேற்கொள்ளாங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வீடு, வாகனம் புதுசாக வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு நல்ல யோகமான ஒரு கால சூழலாகவே இருக்குது. பொதுவாக வந்து பேங்கிங் சம்மந்தப்பட்ட செயல்பாடுகள் அவங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு இடமாற்றம் வேணும்னு நினச்சாலும் அவங்க வந்து நிச்சயமாக மேற்கொள்ளலாம். அதே போல் அரசு அரசியல் தொடர்பான செயல்பாடுகள் அவங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாகவே இருக்குங்க. ஓரளவு கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது. ஆனாலும் இப்போ சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சது ரெகுலர் பலன்களை செய்ய ஆரம்பிச்சிருவார். சனி அஷ்டமத்துக்கான பலன்களை செய்ய ஆரம்பிச்சிருவார். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை இருக்குது. இப்போ குறிப்பாக வந்து இளைஞர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆரோக்கியத்தை மேம்படுத்த, ஆரோக்கியம், விளையாட்டு இது போன்ற செயல்பாடுகள் வந்து இயற்கையாகவே ஒரு நல்ல உணவு பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் கொண்டவங்களுக்கு பெரிய அளவுக்கு டிஸ்டர்பன்சஸ் கிடையாது. பட் இது இல்லாமல் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஏஜ்டு, நான் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து இந்த வாகனம் விஷய விஷயத்துலையும் மற்றபடி பணம் காசு கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் வேலை விஷயம்லாம் நிறைய டிஸ்டர்பன்சஸை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கால சூழலாகவே இருக்குங்க. பொதுவாகவே நான் எல்லாருக்குமே என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, எந்த வயதினராக இருந்தாலும் கூட நம்ம பஞ்சபூத சமநிலையை பேணி பாதுகாப்பது மிக மிக அவசியம். குறிப்பாக நல்ல உணவு எடுத்துக்கொள்வது, நல்ல தூக்கம், அதே போல் நல்ல உணர்வுகள் மற்றும் சிந்தனைகளை சரியாக கையாளக்கூடியது, மற்றும் நல்ல நல்ல குடிநீர் எடுத்துக்கிறது, நல்ல ஒரு இசையை கேட்குறது, அதே போல் நல்ல ஒரு வாக்கிங் மாதிரி போடுறது, ஒரு நான் காலையில் எழுந்திரிச்சு சூரியனோட தொடர்பு வச்சுக்கிறது, இந்த நல்ல வெண்டிலேஷனோட காற்றோட்டமான ஒரு சூழலில் இருக்குது, இந்த மாதிரி இயற்கை தொடர்புகள்லாம் நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாகவே இருக்குங்க. இது போன்ற எப்போவுமே அந்த பஞ்சபூத கோட்பாடுகளை வந்து அந்த சீராக நம்ம உடல் மன சமநிலையை பேணி பாதுகாக்கும் பட்சத்தில் பெரிய அளவுக்கு பிளானட்ஸ் வந்து நெகட்டிவ் பலன்கள் கொடுத்தாலும் அதை நம்ம தவிர்க்க முடியும். பாசிட்டிவான கொடுக்கக்கூடியதையும் நம்ம அதை வந்து இரட்டி பார்க்க முடியும். நல்ல சிறப்பான அதிகப்படியான பலன்களை நம்ம நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறது தான். மற்றும் கன்னிராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா, கன்னிராசிக்கு புதுசாக திருமணம் பண்ணுறவங்களுக்கு வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. காதல் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் கை கொடுக்கக்கூடிய ஒரு கால சூழல் இருக்குங்க. அதே போல் வேலையில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. வேலையில் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் தான் சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் பெரிய அளவுக்கு இழப்பும் இருக்காது, பெரிய அளவுக்கு முன்னேற்றமும் இருக்காது. ஆனால் ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமுக்கு மேலே முன்னேற்றம் இருக்கும், ஆனால் பெரிய இழப்புகள் இருக்காதுங்க. அவர்களுக்கு வந்து கூட்டமைப்பு சார்ந்த செயல்பாடுகள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏற்கனவே திருமணம் ஆனவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் நான் குறிப்பிட்டிருந்தேன். போன மாதத்துலேருந்து அந்த கேது பன்னெண்டில் இருக்க வரைக்கும் அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குங்க. கேது சிம்மத்தில் இருக்க வரைக்கும் ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு மனைவி சார்ந்த செயல்பாடு அமைப்புகளில் நிறையா வந்து டிஸ்டர்பன்சஸ் ஃபேஸ் பண்ணக்கூடிய காலம் தான். அவங்க வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு இடமாற்றம் இருக்கும், அலைச்சல் இருக்கும், ட்ராவல் இருக்கும், எங்கேயாவது பயணம் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கும். ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் இந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு பயிற்சி அடைகிறதுனால அவங்களுக்கு ஃபினான்ஷியலாக நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. மற்றபடி அரசு முயற்சிகள்லாம் மேற்கொண்டீங்கன்னா பலன் கொடுக்கும். வீடு முயற்சிகள் நீங்கள் பொதுவாகவே எடுக்கலாம், எப்போ வேணாலும் எடுக்கலாம். உங்களுக்கு நான்குக்கான குரு வந்து நல்ல நிலையில் இருக்கிறதுனால வீடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் பலன் கொடுக்கும். ஆனால் மறைமுக எதிர்ப்புகள்லாம் அதிகமாக சந்திக்கக்கூடிய ஒரு காலம் தான். நீங்கள் பொதுவாக சட்டம், காவல், பாதுகாப்புத்துறை இதெல்லாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இளைய சகோதரர் சார்ந்த அமைப்புகளில் வந்து பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கான கால சூழல் நல்லா இருக்குங்க. மாமனார் அமைப்புகளில் நீங்கள் பலன் வேணும்னு நினச்சிங்கனாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. அடுத்ததாக துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஜோதிட நாட்டம்லாம் நிச்சயமாக வருங்க. உங்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் இருந்துகிட்டு இருக்கோம் இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜோதிட நாட்டம் அதிகமாக இருக்கும். அதே போல் வெளி மாநில வெளிநாடு தொடர்புகள் சார்ந்த செயல்பாடுகள் இருந்தாலும் சிறப்பு. அப்பாவோட ஆரோக்கியம் கவனம் தேவை இருக்குது. அப்பாவோட சொத்துக்கள் சார்ந்து இந்த மாதத்தில் ஏதாவது முயற்சிகள், பூர்வ சொத்துக்கள் அடிப்படையிலான செயல்பாடுகள் இருந்தால் அது நல்லாயிருக்கும். திடீர் அதிர்ஷ்ட யோக அமைப்புகளை எதிர்பார்த்து காத்துக்கூடிய கொண்டு இருக்கக்கூடியவராக இருப்பீர்கள். அது உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலையில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதுக்கான தீர்வுகள் இருக்கும். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். குடும்பம் சம்மந்தப்பட்ட ஒரு போராட்டமான ஒரு சூழல் தான் இருக்குது. ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் எல்லாம் இருந்தாலும் கூட அது எல்லாம் ஓரளவு சரியாகக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்க. பொதுவாக பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் கொஞ்சம் டிஸ்டர்பன்சஸ் இருக்குங்க ஃபேமிலியில். அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டி இருக்குது இந்த மாதத்தில். மற்றபடி குடும்பம் சார்ந்து நீங்கள் வந்து ஒரு ஒற்றுமையோடு செயல்படும் நபராக இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பலன்கள் நல்லாயிருக்கும். மற்றபடி ஃபேமிலியில் டிஸ்டர்பன்சஸ் ஏற்படுறதுக்கான கால சூழல் தாங்க இருக்குது. மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்தெந்த துறையில் இருந்தாங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும்னா, அவங்க பேங்கிங் துறையில் இருந்தாலோ, டீச்சிங் துறை, இந்த மொழி சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பலன்கள் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. அவங்க தொழில் செய்யக்கூடியவங்களாம் உணவுத்துறை தொழில், ஆடை அலங்காரம், ஆபரணம் சம்மந்தப்பட்ட தொழில்கள், டெக்ஸ்டைல் இருந்தாலும் அவங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு கால சூழலாக இருக்குங்க. அடுத்ததாக விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய கால சூழல் தாங்க. வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்காது உங்களுக்கு. பல்வேறு கிரகங்கள் வந்து விருச்சிக ராசியிலே இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுடைய சுய மேம்பாட்டை அதிகப்படுத்திக் கொள்ளணும். நீங்கள் வந்து உங்களோட எக்ஸிபிஷன் எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி வந்து உங்களை வெளிப்படுத்தி காட்டுக்கிறீங்க அப்படிங்கிற பொறுத்து நிறையா பலன்கள் முன்னேற்றங்களை நீங்கள் அனுபவிக்கக்கூடியவராக இருப்பீர்கள். பொதுவாக பெரிய அளவுக்கு வேலையில் முன்னேற்றங்கள்லாம் இருக்காது. புதுசாக வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் இருக்காது. ஆனால் புது முயற்சி, கல்வி சார்ந்து புது முயற்சிகள் மேற்கொள்கிறவங்களுக்கு கொஞ்சம் பலன் இருக்கும். ஆனால் ப்ரைவேட் ஜாப் போகிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு கால சூழல் தாங்க இருக்குது. இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். வெளிமாநில வெளிநாடு தொடர்புகள்லாம் இருந்தாலும் கூட இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகுங்க உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு திருமண முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு. திருமண அமைப்புலையும் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு எக்ஸ்பெக்டட் ஒரு வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படிங்கிறதுல டவுட்ஃபுல் தாங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாகன விபத்து கவனம் இதெல்லாம் கொஞ்சம் தேவையான ஒரு கால சூழல் தாங்க இருக்குது. விருச்சிக ராசி ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு கால சூழல் தாங்க இருக்குது. நிறையா வந்து பாசிட்டிவ்ங்கிறது காட்டிலும் நெகட்டிவ் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக சுதாரித்து செயல்படுறதுல நல்லதுங்க. நல்லா இருக்கக்கூடியவங்க கூட கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது உங்களுக்கு பலன் கொடுக்கும். அதுக்காக பயப்படணும்னு அவசியம் இல்லைங்க. கிரகங்கள் வந்து எந்த கிரகமுமே எல்லா கிரகமுமே பாசிட்டிவான தன்மைகளை தான் கொடுக்க எத்தனிக்குது. ஆனால் அந்த இடம் சார்ந்து நம்மளோட மனநிலை அடிப்படையில் வந்து நம்ம நெகட்டிவாக மாற்றிக்கிற பட்சத்தில் அது வந்து அதோட காரகத்துவத்தை கொடுக்கும். அது வந்து நம்மளுக்கு அது நெகட்டிவாக தெரியக்கூடிய சான்சஸ் பாசிபிலிட்டிஸை ஏற்படுத்தும். அதனால் மோஸ்ட்லி வந்து எல்லா கிரகங்களும் நன்மை செய்ய தான் முயற்சி செய்கின்றன. நாம் அதை புரிந்து கொண்டு அதை நல்வழியில் நமக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கொள்வது சிறப்புங்க. அடுத்ததாக வந்து தனுசு ராசி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம்னா, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னதான் குரு வந்து கடகத்தில் உச்சமாக போனாலும் பெரிய அளவுக்கு முன்னேற்றம் கிடையாது. என்னென்ன குழந்தை சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், திடீர் அதிர்ஷ்டம், அது மாதிரி அமைப்புகளில் தான் பலன்கள் இருக்கும். மருத்துவத்துறை இருந்தவன இருக்கக்கூடியவராக இருந்தால் பலன் இருக்குது. நீ ஒரு கன்சல்டன்ட் மாதிரி செயல்படக்கூடியவராக இருந்தால் பலன்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் இருக்கே தவிர பெரிய அளவுக்கு உங்களுக்கு வந்து தனுசு ராசிக்கு பலன்கள் இல்லை. அதான் ஒரு கூட்டு நடவடிக்கை பிறரோட சேர்ந்து டிபெண்டன்சிலே தான் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கால சூழல் தான் இருக்குது தனுசு ராசிக்கு. ஆனால் வீடு முயற்சிகள் வந்து இது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொன்னாலும் கூட புது முயற்சிகள் எல்லாமே பலன் கொடுக்கும். பேங்கிங் லோன்லாம் வாங்கினா வாங்கலாம். வீடு முயற்சிகள்லாம் இனிமேல் கொஞ்சம் சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சதுனால பலன்கள் இருக்கும். ஒரு இடமாற்றம் அடையினாலும் அடைய முடியுங்க. அதேபோல் உங்களுக்கு இந்த மாதம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட சுய மேம்பாட்டையும் நீங்கள் அதிகப்படுத்திக்கக்கூடிய கால சூழலாக இருக்கும். உங்களுக்கும் ஜோதிட சம்மந்தப்பட்ட செயல்பாடுகள்லாம் அதிகமாக இருக்கும். அதேபோல் சோசியல் மீடியாவில் அதிகமான இன்வால்மெண்ட் உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அதிகமாக கிடைக்குங்க இந்த தனுசுக்காரங்களுக்கு. அது விளையாட்டுத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்க, சினிமா, மீடியா சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய பலன்கள். வெளிமாநில வெளிநாடு தொடர்புகள், ஸோ அதே போல் லேண்ட் வாங்கணும், அதில் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லாவே இருக்குங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது இந்த மாதம்னா, மகர ராசிக்கு வந்து பொதுவாகவே இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சிருக்கு. முடிந்தாலும் கூட சனி இப்போ தான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. மற்றும் அவங்களுக்கு வந்து சகாய சனியாக இருந்தாலும் சகாய ஸ்தானத்துக்கு போய் அவர் ஏதோ ஒரு ஒரு தொழில் சார்ந்து சிறு தொழில் அமைப்புகளில் முன்னேற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. அதே போல் நீங்கள் வந்து ஒரு இடமாற்றம், ஒரு ட்ராவல் போகணும்னு நினச்சாலும் சரிங்க, வேறு ஜாபில் சேஞ்சஸ் பண்ணணும்னாலும் அதுக்கான சான்சஸ் எல்லாம் நல்லா இருக்குது. இனி ஒரு முன்னேற்றம் இருக்கிறது சுட்டி காட்டுதுங்க. அதே போல் இந்த சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை சார்ந்த அந்த கவலை, பயம் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. அதெல்லாம் வந்து குறிப்பிட்ட காலத்தில் சரியாகும். வயிறு சம்மந்தப்பட்ட கவனம் தேவை இருக்குது. உணவு சார்ந்த கொஞ்சம் நல்ல உணவு பழக்க வழக்கங்களை மேற்கொண்டு இருப்பது சிறப்புங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னா, உங்களுக்கும் சோசியல் மீடியா, வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்புகள் பலன் கொடுக்கும். அரசியல் தொடர்புகள்லாம் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உயர் வாழ்க்கை வாழக்கூடியவர்களுக்கு, லக்ஸரியஸாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அப்படிப்பட்ட இன்வால்மெண்ட் இருக்கக்கூடியவங்களுக்கு ஓரளவு இந்த காலம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மகர ராசி. குறிப்பிட்ட தன்மைகள் இருக்கவங்களுக்கு சிறு தொழில் அமைப்புகள்லாம் பலன் கொடுக்கக்கூடியதாக தென்படுகின்றதுங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பாகவே யோகமாகவே இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கின்றது. அடுத்ததாக கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் சுய மேம்பாடு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தென்படுதுங்க. மற்றும் குடும்ப சம்மந்தப்பட்ட நிறையா ஃபினான்ஷியல் டிஃபிகல்ட்டிஸாக இருக்கட்டும், ஃபேமிலியில் நிறையா இஷ்யூஸ் எல்லாம் இருந்தாலும் இனி கொஞ்சம் வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து ரிட் ஆஃப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. அதே போல் உங்களுக்கு உங்களுக்கும் புது முயற்சிகள் பலன் கொடுக்கும். குழந்தை யோகம் வாய்ப்புகள் நல்லா உருவாகக்கூடிய கா காலச்சூழல், காதல் கை கொடுக்கக்கூடிய காலச்சூழல் இருக்குது. திருமண முயற்சிகள் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு காலச்சூழல் இருக்குங்க. நல்ல ஓரளவு இனிமே உள்ள காலம் வந்து கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மற்ற கிர கிரகங்களோட பிளேஸ்மெண்ட்ஸ் நல்லா இருக்குது. அதன் அடிப்படையில் ஓரளவு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு காலச்சூழல் தாங்க இருக்குது. இவங்களுக்கு பொதுவாகவே கும்பம் மற்றும் மீனத்துக்கு நான் சொல்வது, மகர ராசிக்கு நீங்கள் வந்து அரசு தொழில் முயற்சிகள் எது பண்ணாலும் உங்களுக்கு பலன் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும், கும்பராசி மற்றும் மீன ராசிக்கு நீங்கள் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்புகள், அரசியல் தொடர்புகள் இதெல்லாம் இருந்தாலும் உங்களுக்கு வந்து உயர் வணிகம், வணிகம்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப லக்ஸரியஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கி விற்கிறதா இருக்கட்டும், இல்லைனா வந்து உங்களோட தொழில் அமைப்பு பார்த்தீங்கன்னா டாப் லெவலில் இருக்கணும். ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்தாலும் அது ஒரு ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு, மல்டி குசன் ரெஸ்டாரண்ட் ரேஞ்சுக்கு ஒரு டாப் லெவலில் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இந்த கும்பம் ராசி, இந்த மீனம் ராசிக்கு ரெண்டு கேட்டகரியில் இருப்பாங்க அவங்க. ஒன்று வந்து ரொம்ப டவுனாக இருப்பாங்க, இன்னொன்று ரொம்ப ஹையாக இருப்பாங்க. அந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு தன்மையில் தான் அவங்களுக்கு அந்த முரண்பாடுகள் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ சில பேர் இந்த விவசாயம், நிலம் நிலம் அதிகமான லேண்டு இது மாதிரியெல்லாம் புழங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சில பேர் வெளிநாட்டில் இது மாதிரி லக்ஸரியஸான வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த ரெண்டு தன்மையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அவர்கள் சார்ந்த செயல்பாடுகள் பலன் கொடுக்கக்கூடியதாகவே இனி உள்ள காலம் இருக்க போகின்றது. நம்ம மொத்தத்தில் வந்து கும்பராசிக்கு ஓரளவு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நீங்கள் இந்த மாதம் பார்க்கலாங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் சனியும் வந்து இது வரைக்கும் வக்கரமாக இருந்து நிவர்த்தி அடைந்ததன் காரணமாகவும் சுயமேம்பாடு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு கால சூழல் இருக்குது. உங்களுக்கு வேலையில் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்குது. குரு வந்து ஓரளவு பலன் கொடுத்தாரு.
வீடு முயற்சிகள்லாம் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. குரு நாலாம் இடத்துல வீடு முயற்சிகள் பலன் கொடுப்பாரு. அரசு முயற்சிகள் பலன் கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு எப்போவுமே ஒரு கஷ்டமான சூழல் தாங்க இருந்துகிட்டு இருக்குது. மற்றபடி வந்து உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவு நீங்கள் நீங்களும் நிறையா முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு கால சூழல் இருக்குங்க. இந்த மாதத்தில் நீங்களும் அரசு முயற்சிகளோ, வெளிமாநிலம் வெளிநாடு முயற்சிகளோ, இல்லை கலைத்துறை மீடியா துறையில் டீச்சிங் சம்மந்தப்பட்ட துறைகள்லாம் இருந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு கால சூழல் இருக்குங்க. மொத்தத்தில் கும்பம் மற்றும் மீனம் ரெண்டு ராசிக்குமே ஓரளவு இந்த மாதம் வந்து ஓரளவு போன சென்ற மாதத்தை காட்டிலும் முன்னேற்றமாக இருக்கக்கூடிய கால சூழல் இருக்குது. குறிப்பாக மேசம் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள், சிம்மம் மற்றும் சிம்ம ராசிக்காரர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு கால சூழல் தென்படுகின்றன. தனுசு ராசிக்காரர்கள் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். துலாம் ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்ற ராசிக்காரர்களுக்கு ஓரளவு பொதுவான அடிப்படையில் ஓரளவு சிறப்பான யோகமான ஒரு கால சூழல் தென்படுகின்றன அப்படிங்கிறது தென்படுது. கன்னி ராசிக்காரர்களும் சிறிது கவனம் தேவை. மற்றபடி சென்ற மாதத்தை காட்டிலும் நிறையா வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸை நீங்கள் பார்க்க முடியும். இதுதான் இந்த மாதத்துக்கான பொதுவான ராசி பலன்களை நான் குறிப்பிட்டிருக்கேன். இது போன்ற ஜோதிடம் ஜாதகம் தொடர்பான பதிவுகளுக்கு என்னை பின்தொடரலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.